தற்போது தொலைக்காட்சி ரசிகர்கள் அனைவரையுமே தன் பக்கம் பார்க்க வைத்திருக்கு ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனம். இந்த தொலைக்காட்சி நிறுவனம் சமீபத்தில் அறிமுகப்படுத்திய ஒரு ஷோனால் தான் இந்த தொலைக்காட்சிக்கு இவ்வளோ பெரிய மார்க்கெட் வந்திருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாது. அந்த தொலைக்காட்சி அறிமுகப்படுத்திய நிகழ்ச்சியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ். அந்த நிகழ்ச்சியை நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சி ஒரு நாள் ஃபுல்லா நடந்ததை தினமும் இரவு 9 மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணி லைவ்ல காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில தற்போது சுவாரஸ்யமான பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. முதல் நாள்லயே நம்மளுடைய ஓவியா பண்ண விஷயம் தான் தற்போது ஹைலைட்டா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நைட்டு முழுக்க தூக்கம் இல்லாமல் தவித்த ஓவியா கேமரா முன்னாடி வந்துட்டு, ஹலோ பிக் பாஸ், தயவு செஞ்சு எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு வாழைப்பழமாவது கொடுங்க, ஒரே ஒரு பிளாக் டீ கொடுங்க அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கெஞ்சி பிச்சை எடுக்காத குறையா கேட்டிருக்காங்க. ஆனா அந்த நிகழ்ச்சியின் கூற்றுப்படி அவங்களுக்கு எதுவுமே தரக்கூடாதுங்க. 100 நாள் கண்டிப்பா அவங்க உள்ள இருந்துதான் ஆகணும். பிக் பாஸ் என்ன சொல்றாங்களோ அந்த டைம்ல தான் அவங்க சாப்பிட்டு ஆகணும். இதனால பசி இல்லாம தூக்கம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க நம்மளுடைய ஓவியா. இது குறித்து பல வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. முதல் நாள்லயே இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டாங்க ஓவியா, இன்னும் 100 நாள் தாக்கு பிடிப்பாங்களா அப்படின்றது ரொம்பவே டவுட்டான விஷயம் தான் அப்படின்னு ஓவியா குறித்து அனைவருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணி.